சாதாரணமாக இந்த வெப்பத்தின் தணல் கொண்டு ஆவியின் தன்மை அடைந்து ஆவியாக எடையற்றதாக மாறுகின்றது. அப்போ வெப்பத்தின் தன்மை கொண்டு எடையற்ற நிலையில் மாறினாலும் மின்னல்கள் தாக்கப்படும் போது ஆக லெவுகாக இருந்த மேக கூட்டத்திற்குள் இந்த சக்தி வாய்ந்த அந்த நட்சத்திரங்கள் உணர்வலைகள் படர்கின்றது. அப்ப அந்த நட்சத்திரத்தின் உணர்வலைகள் படரப்போகும்போது அப்போ ஒரு அழுத்தத்தின் தன்மை ஒரு பக்கம் மோதி மற்றதோடு மோதப்படும் போது மழையாக பெய்கின்றது. ஆக அந்த மேக கூட்டத்திற்குள்ளும் இந்த ஆவித்தன்மையோட ஒளிக்கற்றைகள் இந்த மேகத்தில் படர்ந்து மழை நீராக பெய்யும் போது அதனின்றும் இந்த நீர்கள் வருகின்றது. அதனால்தான் மழை நீர் பெய்யும் போது தாவர இனங்களுக்கு அந்த உரமூட்டும் உணர்வின் சக்தி அங்கே கிடைக்கின்றது. ஆக மழை நீர் பெய்ந்தால் இந்த அதிகமான அந்த தாவர இனங்கள் செழித்து கொழுத்து வளர்வதற்கு அந்த மின்கதிரின் இயக்கம் அதனுடைய துடிப்பின் தன்மை கூட்டுகின்றது. இதை போலதான் நாம் அந்த மேக கூட்டத்தை எண்ணும் போது நாம் மனிதனாக பல கோடி உணர்வுகள் பெற்று இந்த உணர்வின் தன்மை அங்கே பெற வேண்டும் என்று நாம் எண்ணி அந்த உணர்வுகள் அங்கே செலுத்தப்படும் போது அது இதை போல மழை நீராக பெய்யும் போது அது நாம் பூமிக்குள் வரப்படும் போது நாம் இந்த தீமைகள் அகற்ற வேண்டும் என்று எண்ணும் போது தாவர இனங்களில் உள்ள தீமைகளை நீக்கவும் இதே மழை நீராக பெய்யும் போது இந்த பூமியில் நாம் வாழும் மக்கள் மத்தியில் இது படரப்படும் போது அந்த உணர்வின் அறிவை அங்கே இயக்கிறதுக்கு இது உதவும். ஆகவே நாம் கலந்துள்ள உணர்வுகள் அனைத்தும் அதை கலந்து நாம் யாரெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ அதன் மழை நீர் வழியாகவும் இதனுடைய உணர்வுகள் அங்கே கலக்கப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் இந்த நிலை பெறச் செய்ய முடியும். ஆகவே நாம் உயிர் என்ற நிலைகளில் ஈசன் என்றும் அவனால் உருவாக்கப்பட்ட உடல் ஆலயம் என்றும் மனித உடலுக்குள்ளாக உயர்ந்த சக்தி வாய்ந்த நிலை தெய்வம் என்றும் அது கருதும் போது நாம் இவ்வாறு நாம் செய்தோம் என்றால் நம்மை அறியாது நமக்குள்ளும் அந்த நன்மை கிடைக்கின்றது. நம்மை அறியாது அனைவருடைய நிலையில் நலம் பெறும் உணர்வுகள் நமக்குள் விளைகின்றது. ஆக இந்த புவியின் நிலைகள் நாம் எந்த பூமியில் பிறந்தோமோ இது நமக்கு தாயாகின்றது. தாயின் மடிமீது தான் நாம் அமர்ந்துள்ளோம். அந்த தாயின் சக்திக்குள் தீமை புகாது தூய்மைப்படுத்தும் உணர்வுகள் நாம் மனிதனான நாம் செயல்படும் போதுதான் இந்த பூமியின் தூய்மையாகின்றது. ஆகவே நாம் தாய்க்கு செய்யும் தேவையை இத்தகைய நிலைகள் பற்றி. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் இந்த பூமியான தாயை காக்கவும் நம் உடலான இந்த உயிரான நிலையை காக்கவும் நம் தாயின்ற உணர்வுகள் நம்மை காத்திட்டு தாயால் உருவாக்கப்பட்ட இந்த உடலை தாய் நம்மளுக்கு எத்தனை பேணி காத்தது. தாயின் உணர்வு நம் உடல், அந்த தாயான உடலை நாம் காக்க வேண்டும். தாயின் உடலில் பெற்ற உணர்வு தாயான நிலைகள் நாம் காக்கப்பட வேண்டும் என்று நாம் இந்த உணர்வின் உண்மை பெற்றால் மனிதன் என்று தெளிவாகின்றது. மனிதன் என்று தெளிவாகும்போது தெளிந்த உணர்வு உயிராகின்றது. உயிரின் ஒன்று உணர்வின் தன்மை ஒரு மொழியாகின்றது. அத்தகைய நிலையை நாம் பெற நம் குரு காட்டிய அறவழியில் பேரின்பத்தை பெறுவோம், பெருவாழ்வு வாழ்வோம், பிறவில்லா நிலை அடைவோம். இனி பிறப்பே இல்லாத நிலை முழுமை பெறும் உணர்வை நாம் வளர்ப்போம். அனைவரும் இந்த நிலை பெற நாம் தியானிப்போம்.